கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, ஞானமுள்ள மகன் தகப்பனுடைய போதகத்தை கேட்கிறான், பரியாசக்காரனோ கடிந்து கொள்ளுதலுக்கு செவிகொடான். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஞானமுள்ள மகன் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆமை, அப்படி தேவனுக்கு பயப்படுகிற ஒரு ஞானமுள்ள மகன் ஆண்டவருடைய போதகத்தை கேட்கிறான், தகப்பனுடைய போதகத்தை கேட்கிறான். பாருங்க, ஆமை இன்றைக்கு ஆமை மாம்சத்துல கூட, நம்ம மாம்சீகத்துல பார்க்கும்போது கூட நிறைய பிள்ளைகள் ஆமை தாய் தகப்பனை மதிப்பதில்லை, தாய் தகப்பனுடைய போதகத்தை ஆமை கேட்பதில்லை. ஆமை சோதரம், ஆவிக்குரிய அனுபவத்துல நாம் பார்க்கும்போதும் இன்றைக்கு உலகத்துல அநேக ஜனங்கள் நம்முடைய பரம தகப்பனா இருக்கிற ஆண்டுடைய போதகத்தை அநேகர் இன்றைக்கு விரும்புவதில்லை. அற்புதங்களையும் அதிசயங்களையும் வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறதே தவிர ஆண்டவருடைய போதகத்தை கேட்டு போதகத்தின்படி நடக்க இன்றைக்கு அநேகர் முன் வருவதில்லை. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஞானமுள்ள மகன், அதாவது கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயப்படுவதனால் வரக்கூடிய ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஒரு மகன், ஆமென் ஸ்தோத்திரம், அந்த தகப்பனுடைய போதகத்தை, கர்த்தருடைய போதகத்தை அவன் கேட்கிறான். கடிந்து கொள்ளுதலை அவன் ஆமை ஒரு காலம் வெறுப்பதில்லை. ஆமை பரியாசக்காரனோ கடிந்து கொள்ளுதலுக்கு செவி கொடான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமை கர்த்தர் சில நேரங்கள் நம்மளை சிட்சித்து கடிந்து கொள்கிறார். ஆமை ஒரு தகப்பன் தன் பிள்ளையை எப்படி சிட்சித்து கடிந்து கொள்கிறாரோ அதே போல நம்முடைய ஆண்டவரும் சில நேரங்கள் நம்மளை கடிந்து கொள்கிறார். ஆனா பரியாசக்காரனோ கடிந்து கொள்ளுதலுக்கு அவன் செவி கொடுப்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஞானமுள்ள ஒரு மகனாக, ஞானமுள்ள ஒரு மகளாக கர்த்தருக்குள்ள நம்ம இருப்போம். ஆமை ஆண்டவருடைய போதகத்துக்கு செவி கொடுப்போம். நித்திய ராஜ்யத்தை நாம் சுதந்திரமாக்கிக் கொள்வோம். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நறுமையான நல்ல காலை நேரத்திற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஞானமுள்ள மகன் ஆமை ஸ்தோத்திரம், ஆமை தகப்பனுடைய போதகத்தை கேட்கிறான், பரியாசக்காரனோ கடிந்து கொள்ளுதலுக்கு செவி கொடான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. ஆமை ஸ்தோத்திரம், செவி கொடுக்காத ஒரு மகனாக மகளாக அல்ல அப்பா. ஆண்டவருடைய போதகத்தை கேட்டு அதன்படி நடக்கிற செவி கொடுக்கிற ஒரு பாக்கியம் எங்க ஜீவிதத்துல காணப்பட கர்த்தர் கிருபை தாரும். இந்த நாள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். சமாதானத்தின் கர்த்தர் தாமே தம்முடைய ஜனத்திற்கு சமாதானத்தை அருளி ஆசீர்வாதமாக நடத்தும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.